கடலினுள் நாயினக்கி ஆங்கு உன் கருணை கடலின் உள்ளம் விடல் அரியேனை விடுதி கண்டாய் விடலில் அடியார் உடல் இளமே மன்னும் உத்தரகோசமங்கைக்கு அரசே மடலில் மட்டே மணியே அமுதேயன் மதுவள்ளமே உன் திருவடி தாமரைகளை பற்றிவிடுதல் அறியாத மெய்யடியார் தம் உள்ளங்களையே உறைவிடமாகக் கொண்ட இறைவா அங்கைக்கு அரசே பூவிதழ்களின் நடுவே தோன்றும் தேனே அருள் ஒளி விளங்கும் மணியே அமுதமே என்னை ஆட்கொண்டு இன்பமளிக்கும் வற்றா பெருந்தேன் பெருக்கே உன் திருவருளை நுகர்ந்து பேரின்பத்தில் ஆழ்ந்து திளைக்க வலிமையில்லாத என் செயல் எவ்வாறு உளது எனில் கடல் நீரினை புல்லிய தன் நாவினை கொண்டு நக்கிப் பருகும் நாயின் செயல் போன்றது எனலாம் உன் திருவடிகளை பற்றிவிடுதற்கு இயலாத வலிமையற்ற என்னை கைவிடேல் அருள் செய்து ஆட்கொள்வாயாக